கபர் எவ்வளவு உயரமாக இருக்கணும் என்ற ஹதீஸ்ல ரசூலுல்லாஹிட்ட கபர்ல பார்க்கறது ஒரு சான் ஒரு சான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல ஆனா ஒரு சான் வரைக்கும் தான் அந்த கபர்களுடைய உயரம் என்ன செய்யும் இருக்கும் இத வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா ஒரு கபர் கபர் ரிக்கின் அடையாளப்படுத்துற அளவுக்கான உயரம் ஓகே மண்ண இப்ப நம்ம இலங்கை இந்தியா போன நாடுகளை பொறுத்த வரைக்கும் இப்படி முக்கோண சேப்ல என்ன செய்வாங்க அதை பெருசா வைப்பாங்க காரணம் மணல் இங்க அளவுக்கு மிச்ச காலத்துக்கு என்ன செய்யாது அதை இருக்காது இப்படி வைச்ச மாட்டா ஆனால் ஒரு அளவுக்கு விளங்குற அளவுக்கு வைக்கிறது வேறு அதுக்கு மேலே கட்டப்படுறது ஹடா வலா யூபின அலை அதன் மேலே என்ன செய்யக்கூடாது கட்டப்படக்கூடாது அப்படி கட்டுறது பாவம் வல் வலா யூக்கு அலை கபருக்கு மேலே வந்து உட்காந்து கொள்ளக்கூடாது கபருக்கு மேலே உட்காந்து கொள்ளக்கூடாது இதற்கெல்லாம் ரசு கபரை பூசக்கூடாது வலா யூஜஸ்ஸஸ் கபரை என்ன செய்யக்கூடாது பூசக்கூடாது அப்படியே போட்டு சிமெண்ட்டால் பூசி வச்சிடுறது அந்த மாதிரி என்னது பூசுவதும் ரசூல்ஸ் அலல்லா உலுசத்தரை எத கூடாது என்ன செய்யறது எழுதி வைக்கிறது இது கூடாது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தடுக்கிறான் எழுத கூடாது என்ற தடையில கபர்ல பேர் வைக்க கூடாது உதாரணமா எழுதக்கூடாது ஆனா ஒரு கலர்ல வச்சு என்ன இன்னால் மௌத்தா செய்கிறார்கள் கூட என்ன செய்யக்கூடாது வைக்க கூடாது அப்படி மட்டும் வைக்கிறதா இருந்தா இந்த பக்கையை வரலாற்றுலேருந்து அடையாளப்படுத்தி வச்சிருப்பாங்க பேர்லாம் ஏன்னா சில சில கபர்கள் யார் யார்னு தெரியும் இது யார கபர் இது யார கபர் தெரியும் அப்படி வச்சிருப்பேன் அப்படி என்ன செய்யக்கூடாது நாம ஒரு ஞாபகத்துக்காக அடையாளத்துக்காக கூட என்ன செய்யக்கூடாது பேர்ல வைக்க கூடாது அடுத்ததாக ரசூல்லா அதுக்கு அவர் ஒரு செய்தி ஒன்று சொல்றாரு இப்போ நான் சொன்னதெல்லாம் ஜாபிர் ரதி இல்லாமட ஹதீஸ் தான் நான் சொன்னது ஜாபிர் ரதி ஹதீஸ் அடுத்த ஒரு ஹதீஸ் வந்து அபுல் ஹையாஜ் அல் அசதிக்கு அலி ரதி அனுப்பி வைக்கிறாங்க அபு அசுக்கா அலாமா அதாவது அபு அசுக்கா அலாமா பாசனீர் அலகி ரசூல்லா சலா அலி சொல்லாம் ரசூல்லாங்க எனக்கு எதுக்கு அனுப்பினாங்களோ அதுக்காக உங்களே நான் அனுப்புறேன் ரசூல்லாங்க என்ன எதுக்கு அனுப்பினாங்கன்னு சொன்னால் அல்லா ததா திம்சாலன் ஃபி பைத்தின் இல்லா தமசா எந்த வீட்டில் சிலையை கண்டாலும் உடச்சிடணும் வட கபரன் முஷ்ரிஃபன் இல்லா சவ்வைத்தா உயர்த்தப்பட்ட கபர்களை கண்டால் அதை அதாவது தர தரைமட்டமாக்கிவிட வேண்டும் அப்படி என்று சொல்லி ரசூலாம் சொல்லி அனுப்புறாங்க இந்த செய்தியில் மட்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் நம்ம உஸ்தாத் அப்துல்லா ஜம்மாலி அவங்க இருக்கிறாங்களே எல்லா ஹதீஸையும் நம்ம சொல்கிற ஹதீஸை எடுத்து தான் மாற்று கருத்து சொல்லுவார் அந்த க ஹதீஸ் தான் அவருக்கு ஆதாரம்

படைத்து அந்த படைப்பை ஒழுங்குபடுத்தினான் படைச்சு அதை அழிச்சான் அர்த்தமா அப்படின்னு கேட்கிறாரு இல்ல எனவே ஹலக்கா அப்ப பசவ்வாணி என்னை அழகான முறையில் அமைத்தான் எனவே சவ்வான்ற சூழ்நாங்க சொன்னது நல்ல மக்கள் கபர்களை கண்ணீங்கன்னா அப்படி ஒழுங்குபடுத்திட்டு இந்த ஜாகிலிய மக்கள் எல்லாத்தையும் அநியாயம் பண்ணி போட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னது அல்லா சொல்ல சொன்னாங்கன்னு அப்படி சொல்லி காட்டுறாரு ஆனா குரான் அல்லாஹு சொல்றான் அலைகும் ரப்பும் அல்லா அவர்கள் மீது பெரும் சத்தத்தை ஒன்று ஏற்படுத்தி அவர்களை அழிச்சா பசவாக அவர்களை ஒழுங்குபடுத்தினான் அங்கே என்ன மொழி தரமட்டமாக்கினான் அர்த்தம் எனவே தஸ்வியான்றது ஒழுங்குபடுத்தலையும் அடக்கும் அழித்தலையும் அடக்கும் இங்க ரசூல்லி சல்லாஹ் வசல்லம் அவர்கள் அனுப்பின புரிஞ்சு கொள்றதுக்கு முன்னால் உள்ள கரீனா ஏனைய ஹதீத்கள் முன்னால் உள்ள கரீனா என்ன என்ன எந்த சிலையை கண்டாலும் உடைச்சிரு அப்படின்னு அர்த்தம் என்னதான் எந்த கபரு கண்டாலும் தரமட்டமாக்கிறேன்னு தான் அர்த்தம் மத்த மத்த ஹதீஸ்கள் எல்லாம் எடுத்து பார்த்தா இதை என்ன செய்யலாம் அழகான முறையில் புரிந்து கொள்ளலாம் ரைட் அடுத்த பகுதி என்னன்னு சொன்னால் அதுக்குரிய ஆதாரங்களில் இவர் ஷேக் அல்பானி அவர்கள் வந்து புதால திபின் உமைத ரதி அவர்களுடைய ஒரு செய்தியை சொல்லி எடுத்து காட்டுறாரு எப்படி என்று சொன்னால் அவர் சொல்றாரு ஒருவர் ஒரு ஒருத்தர் சஹிதாகி மரணிக்கிறார் அவர் சொல்றாரு அதாவது

ரசூல்லாஹ் அலுவலி வசல்லாமோடைய காலத்திலிருந்து கபருக்கு உயர்த்தப்படக்கூடாது என்ற செய்தியை இது குறிக்கிறது அடுத்ததான அதாவது மற்ற அதுக்கான பல ஆதாரங்கள் என்ன செய்கிறாரு இதுல கொண்டு வருகிறார் இதுல கபரில் தொழுதல் விஷயத்தை கொஞ்சம் விரிவா ஷேக் அல்பானி என்ன செய்கிறாரு ஆய்வு செய்கிறார் ஷெக் அல்பானி அவர்கள் இதுல விரிவா ஆய்வு செய்கிறாரு முதலாவது செய்தி கொண்டு வராரு அபு சாயிதல் ரத்தியல்லாஹன் அவர்கள் அல் அருஹா மஸ்ஜித் எல்லா பள்ளி பள்ளி வாயில்கள் எல்லாமே அதாவது பூமி எல்லாமே பூமி எல்லாமே பள்ளி இல்லல் மக்பரா ஒரு ஹம்மா கபிரிஸ்தானமும் டொய்லெட்டை தவிர மற்ற எல்லாமே என்ன பள்ளி வாயில் என்ற எல்லாத்தையும் தொழலாம் அப்படி கபிரிஸ்தானத்தை என்ன செய்யக்கூடாது தொழக்கூடாது இரண்டாவது அனுசரதில் அவங்களோட செய்தி நகா அனி சலாத்தி பைன குபூர் கபர்களுக்கு மத்தியில் தொழுவதை ரசூலாங்க தடுத்தார்கள் ரெண்டாவது செய்தி அனுபின உமர் இபின் உமர் ரதுலாம் அவங்களோட செய்தி இஜ அலுஃபி புயூத்திக்கும் மின் சலாத்திக்கும் வலா தத்தகிதுஹா குபூரா உங்கள் வீடுகளிலும் உங்கள் தொழுகை என்ன செய்து கொள்ளுங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் கபிர்களாக என்ன செய்ய வேண்டாம் ஆக்க வேண்டாம் மூன்று நான்காவது உங்கள் வீடுகளை ஆக்க வேண்டாம் என்னால் வீட்டில் விரண்டு நாளை கொண்டு வந்துட்டு அதுல பள்ளி கெட்டுறது இப்ப கபிர தொழக்கூடாது என்றால் அதை அளவுக்கு ஏற்றுக்கொள்வாங்க மற்றவர்களை தேற மற்ற சௌரன் என்ன செய்வாங்க ஏற்றுக்கொள்வார்கள் கபிரில் ஆனால் எ சமுதாயத்தில் வந்த ஒரு பிரச்சனை என்னன்னா கபர்ல பள்ளி கட்டுறது பள்ளியை கட்டி அதுக்கு மத்தியில யார் பள்ளி கட்டினாரோ அவருக்கு ஒரு இடம் அடக்கி அவரு கொஞ்சம் கட்டி விடுறது அவர் தான் இந்த பள்ளி கட்டினார் என்று சொல்லி சொல்லிடுறதுக்கு அல்லது ஜியாரத்தை பள்ளியோட அட்டெச் பண்ணி பள்ளியுடைய வாயிலாலே அதுக்கு போற மாதிரி என்ன செஞ்சு வச்சிரு இந்த மாதிரி கபர்கள் இதில் அடங்குமா அப்படின்ற பிரச்சனை வார நேரத்தில் போட்ட தனியான நூல் தஹீர் சாஜிப் மசாஜித் கபிர்களை பள்ளிகளாக எடுத்தல் சம்பந்தமாக எச்சரிக்கை என்று சொல்லி ஒரு புக்கு போட்டார் அதை வந்து எனக்கு தெரிஞ்சு சுருக்கமாக ஒரு மொழிபெயர்த்தவர் தான் நுபார் ஃபாரூக் அஹ் அவர்கள் மௌத்தாயிட்டாங்க அவர் புத்தகம் அடக்கஸ்தலங்களும் வணக்கங்களும் மொழிபெயர்த்தார் சுருக்கம் மொழிபெயர்ப்பு தான் அவருடைய நூலல்ல மொழிபெயர்ப்பு சுருக்கம் பண்ணி மொழிபெயர்த்தார் இப்ப என்ன விஷயம் இந்த நூல்களில் நீங்க என்ன பார்க்கலாம் என்று சொன்னால் கபிர்கள் பள்ளிகள் கட்டப்படக்கூடாது அப்படி என்று சொல்றதுக்கான நிறைய ஆதாரங்களை பார்க்கலாம் அதுக்கு மாற்றமாக வைக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஆதாரங்களுக்கான பதில்கள் என்ன அப்படின்னா கடைசி நேரத்தில் வந்து இந்த விஷயத்துல கூடுதலாக சிலையாக மாற்றி விட மாற்றிவிட வேண்டாம் அம்பி அஹி மசாஜித் தங்களது நபிமார்களுடைய கபர்களை பள்ளிகளாக எடுத்துக்கொண்டவர்களுக்கு அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும் அப்படி என்று சொன்னது அதுபோல யூத கிறிஸ்தவர்கள் மிகவும் மோசமானவர்கள் அவர்கள் தள்ள மனிதர்கள் மரணித்து விட்டால் அவர்கள் அடக்கம் செஞ்சு அதுல பள்ளியை கட்டி என்ன செஞ்சுடுவாங்க தொலை ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொல்றாங்க மூன்றாவது செய்தி அதாவது மக்கள்ல மோசமானவர்கள் யாரு தெரியுமா எவங்க உயிரோடு இருக்கக்கூட மறுமை வருதோ அவங்க எவர்கள் உயிரோடு இருக்கிற நேரத்தில் மறுமை வருவதோ அவர்கள் என்று சொன்னார்கள் காரணம் என்ன ஒருத்தர் சொல்லாத தான் இந்த உலகத்துல எப்ப என்ன செய்வாங்க இருந்து கொண்டிருப்பார்கள் இரண்டாவது கபிர்கள் மீது பள்ளி கட்டுறவங்க கபர்கள் மீது பள்ளி கட்டக்கூடியவர்கள் எனவே இது எல்லாமே பள்ளிக்குள்ள கபர் இருப்பதையோ கபருக்கு பக்கத்துல ஒட்டி என்ன இந்த மாதிரி கபர் வைப்பதே தடை சரி இந்த தடைகள்ல இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்ள வேண்டும் எது அடங்காது அப்படி என்று சொன்னால் ஒரு இடத்துல கபரிஸ்தானா இருந்திருக்கும் அதை நீக்கி போட்டு பள்ளி என்ன செஞ்சிருப்பாங்க கட்டிருப்பாங்க உள்ளுக்கு முள் இருக்குது கல் இருக்குதுன்னு சொல்லி அந்த பள்ளியில தொல்லக்கூடாதுன்னு சொன்னா அது பிள்ளை அதே போல ஒரு மையவாடி இருக்கும் மையவாடியில பள்ளி இருக்குது அந்த பள்ளிக்குள்ள கபு என்னது இல்லை ஆனா அந்த பள்ளிக்குள்ள தொழக்கூடாதுன்னு சொன்னா அது மையவாடிய பள்ளி விட்டு தூரமா இருக்கணும்னா இருக்கணும் ஆனா இந்த பள்ளியில தொழக்கூடாதுன்னு சொன்னா அது பிழை இது சம்பந்தமான மசாலா ஒன்று வந்த நேரங்களில் வந்து நாங்கள் அதுக்கு முழுமையாக ஒரு ஆர்டிக்கலாக சம்பந்தமாக வெளியிட்டிருக்கிறோம் அது பிழை அப்படி ஒரு தடை இரு இல்லை என்று சொன்னால் ரசூல்லாங்கட பள்ளி இப்போ இப்போ இன்றைக்குள்ள சுச்சுவேஷன் பிழை மதினா பள்ளி எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் பள்ளி கபு வந்து பள்ளிக்குள்ள இருக்குது அது ரசூல்லாங்க அப்படி அடக்கல அது பிழை அந்த இடத்துல விஸ்தரிப்பு செய்யாமல் இருந்தால் ரசூல்லாங்கட கபு எங்கே இருந்திருக்கும் பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும் அபுபக்கர்லாம் கபர் எங்க இருந்திருக்கும் பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும் உமர்லாம் அவட கபர் எங்க இருந்திருக்கும் பள்ளிக்கு பக்கத்துல தான் இருந்திருக்கும் பக்கி எங்க இருக்குது பள்ளிக்கு பக்கத்துல தான் இருக்கு அது தடை செய்யப்படல அது தடை செய்யப்படவில்லை ஆனால் அதுக்கு மேல பள்ளி கட்டிறது அல்லது அதை உள்ள கெடுக்கிறது என்றத தான் என்ன செஞ்சது தடை செய்யப்பட்டது ரசூலுல்லாஹி அங்க கபர் கபர் அங்க அடக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் சொல்வாங்க என்ன அதாவது அல் அம்பியா உயிதுஃபனூன ஹைது யமூது நபிமார்கள் எல்லாம் மரணிக்கப்பட்ட இடத்துல என்ன செய்யணும் அடக்கப்பட அந்த ஹதீஸ் லைஃபான செய்தி நபிமார்கள் மரணிக்கப்பட்ட மரணிச்ச இடத்திலே அடக்கப்பட வேண்டும் என்ற செய்தி மிக பலகீனமான ஒரு செய்தி இந்த செய்திகளை நீங்க எது தடை கபர்ஸ்தான தொழுரே தடை பள்ளிக்குள்ள கபர் அடக்கிறது தடை அல்லது அடக்கப்பட்ட எழுப்பி அதை விரிவாக வெளியே வைக்கிறது தடை அப்படி அல்லாமல் பக்கத்துல ஒரு நாலு கபர் இருக்கிறதுனாலயோ வேறு வேறு விஷயங்கள் நடக்கிறதுனாலயோ அது தடை இல்ல இன்னொரு பகுதி கபரே இல்லாமல் செல்ல பள்ளியில தொலை தடை இப்போ நம்ம இலங்கையில் எடுத்துக்கணிங்கன்னா எடுக்கலாம் இந்தியாவில் அப்படி பல இடங்கள் இருக்குது என்ன கபரு வேற எங்கேயாவது வேற நம்ம போறது பள்ளிக்குள்ள எதுவும் இல்லை ஆனா அது அதாவது அங்க அல்லாஹ் வணங்கப்படுற இடம் தாண்டி போய் அந்த பள்ளியே எதுக்காக இருக்க கூடாது அதாவது இந்த மசாஜிதாகி பலா தூர்வாகி ஆகதா பள்ளிகள் எல்லாம் அல்லாஹ் அதுல அல்லா அல்லாதவர்கள் என்ன செய்யக்கூடாது அழைக்க கூடாது அந்த பள்ளியுடைய தாக்கட்டை அப்படி இருந்து அங்க கபிரே இல்லாட்டி அந்த பள்ளியில் என்ன செய்யக்கூடாது தொலக்கூடாது சிறுக்கு தான் அங்கே இகாமத்து செய்யப்படுதுன்னு சொன்னால் அங்கே தொல்லக்கூடாது என்ற பகுதியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் அடுத்ததாக ஷெஹ் அவர்கள் ஒரு பகுதி கொண்டு வர நம்ம ஏற்கனவே அதை எடுத்துட்டோம் என்ன என்று சொன்னால் நபிசுல் குபூர் கபிர்களை தோண்டி எடுக்கிறது சம்பந்தமான ஒரு சட்டங்களை வந்து ஒரு விரிவாக என்ன செய்றாரு கொண்டு வராரு இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு எடுக்கிறது சம்பந்தமான விஷயங்களை அதை நான் முற்படுத்தினேன் காரணம் ஏற்கனவே உள்ள அந்த பகுதியோடு அது சம்மந்தப்படுவதனால இதுதான் ஷெஹல்பானி அவர்கள் இந்த பாடத்துல கொண்டு வந்த கடைசி பகுதி செகல்பாணியார்கள் பாடசில கொண்டு வந்து கடைசி பகுதி இதோட இந்த பாடம் முடியுது கடை